ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்கு இந்த 2024 கோச்சார குரு பெயர்ச்சி என்ன மாதிரி பலன் தரப்போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரிஷப ராசிக்கு கோச்சாரத்தில் 12ல இருந்து விரயஸ்தானத்தில் இருந்து விரயம், அலைச்சல் இதெல்லாம் தந்துக்கிட்டு இருந்த குரு பகவான் இந்த 2024 குரு பெயர்ச்சியிலிருந்து ராசியிலே சஞ்சாரமாகிறாரு. ராசியில ஜனன ராசியில குரு கோச்சார குரு சஞ்சாரமாகிறது நல்ல விஷயம்தான். சிலர் சொல்வாங்க கோச்சார குரு ஜனன ராசியில சஞ்சரிக்கிறது, அதாவது ஜென்ம குரு நல்லது இல்லை அப்படிம்பாங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாது. ஜென்ம ராசியில குரு இருக்கிறது நல்ல விஷயம்தான். இப்ப ராசியிலேயே கோச்சாரத்துல ராசியிலேயே குரு சஞ்சரிக்கிறதுனால ராசி வந்து ஸ்ட்ரென்த் ஆகும், ராசி வந்து பலம் கூடும். அதனால இது ஒரு நல்ல விஷயம். ராசியில உள்ள குரு ராசிக்கு 5, 7, 9 இந்த இடத்தெல்லாம் பார்த்து இந்த இடத்தையும் ஸ்ட்ரென்த் பண்ணுவார், ராசியையும் ஸ்ட்ரென்த் பண்ணுவார், 5, 7, 9 இந்த ஸ்தானங்களையும் ஸ்ட்ரென்த் பண்ணுவார் கோச்சார குரு. அதனால ஜென்ம குருங்கிறது வந்து நல்ல விஷயம்தான். இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு ராசியிலே குரு சஞ்சாரம் ஆகிறதுனால சிந்தனை, எண்ணம் இதெல்லாம் தெளிவாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவாக சிந்திச்சு செயல்படுவீங்க. ஆரோக்கியம் வந்து மேம்படும். சொசைட்டியில் உங்களோட ஸ்டேட்டஸ் வந்து கூடும். பதவியெல்லாம் உங்களை தேடி வரும். ப்ரொமோஷன் கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும். இந்த ஜென்ம குரு ராசிக்கு 5ஆம் ஸ்தானத்தை பார்க்கறதுனால கல்யாணமானவங்களுக்கு புத்திர பாக்கியம் கைகூடும். குழந்தைங்க உங்கள் சொல்படி கேட்பாங்க. குழந்தைங்களால நீங்கள் சந்தோஷம் அடைவீங்க. இந்த 5ஆம் பாவகம் அதிர்ஷ்டஸ்தானங்கிறதுனால நீங்கள் எடுக்கிற முயற்சியெல்லாம் ஜெயிப்பீங்க. அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். 5ஆம் பாவகம் பூர்வீக ஸ்தானங்கிறதுனால பூர்வீக சொத்து பிரச்சனையில் இருந்த வில்லங்கம்லாம் விலகும். பூர்வீக சொத்து உங்கள் கைக்கு வந்து சேரும். ஜனன ராசியில் உள்ள கோச்சார குரு 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால கல்யாணமாகாமல் இருக்கிற நிறைய ரிஷப ராசிக்காரங்களுக்கு கல்யாணம் கைகூடும். கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு லாபம் அமோகமாக கிடைக்கும். பிஸ்னஸ் பார்ட்னர்ஸோட ஹெல்ப் உங்கள் பிஸ்னஸுக்கு கை கொடுக்கும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே உள்ள கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். அடுத்ததாக குரு வந்து பாக்கியஸ்தானங்கிற 9வது ராசியை பார்ப்பாரு. நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக கைகூடும். தொழில் அமோகமாக இருக்கும். ஃபாதரோட சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஃபாதர் உங்களோட பிஸ்னஸுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவார். கோவில், புண்ணிய ஸ்தலம் இதெல்லாம் நீங்கள் போயிட்டு வருவீங்க யாத்திரை. மொத்தத்தில் இந்த ரிஷப ராசிக்கு கோச்சார குரு பெயர்ச்சி சாதகமாக இருக்குது. அதே சமயம் இதெல்லாம் பொது பலன் தான். ஜனன ஜாதகத்தில் உள்ள தசா புத்திப்படி இந்த பலன்கள் எல்லாம் மாறுபடும். அடுத்த வீடியோவில் மிதுன ராசிக்கு இந்த கோச்சார குரு பெயர்ச்சி எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.